இப்போ இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, அஹ், ஒரு பள்ளிவாசலை கிராஸ் பண்ணி போகணும். பாய் நண்பர்கள்லாம் அவங்க இங்கே போயிட்டு இருக்காங்க, தொழுகைக்கு போயிட்டு இருக்காங்க. அப்போ உள்ள இருந்து ஒரு நற்செய்தி மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் பேசிகிட்டு இருக்காரு. அது வந்து சொன்னதுல நிறைய உண்- ஒரு உண்மையான ஒரு கருத்தாக இருந்துச்சு. அதனால தான் வண்டி ஒரு ஓரமாக நிப்பாட்டிட்டு பேசிகிட்டு இருக்கேன். என்ன சொன்னார்னா, மரணம் என்பது வருவதல்ல, மரணம் என்பது வளர்வது. எப்பொழுதும் மரணத்திற்கு தயாராக இருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். எவ்வளோ ஒரு உண்மையான வார்த்தை. அதாவது நம்ம பிறக்கும் போதே இப்போ இறந்துருவேன் அப்படின்னு சொல்லி ரப்பர் ஸ்டாம்ப் குத்தி சீல் போட்டு தான் அனுப்புறாங்க. அதான் ஔவையாரே சொல்லுவாங்க, உடன் பிறந்தே கொல்லும் நோய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சங்க இலக்கியங்கள்ல ஒரு ஒரு பாட்டு ஒன்று வரும். அந்த பாட்டில் அதாவது ப- பட்டினப்பாலையில் பட்டினப்பாலையில் அவர் ஒருத்தன் இறந்து போயிடுவான். அவனை சுற்றி எல்லாரும் உட்காந்து அழுதுகிட்டு இருப்பாங்க. ஏன்னா எல்லாரும் சா சாக போறீங்க, நீங்கள் எதுக்குடா உட்காந்து அழுதுகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொ- அந்த பாட்டு பாடுவார். அதாவது பாலையாம் தன்மை செத்தும், பாலனாம் தன்மை செத்தும், காளையாம் தன்மை செத்தும், காமுறும் இளமை செத்தும், நாளும் நாளும் சாகிறோமே நமக்கு நாம் அழாதது என்ன அப்படின்ட்டு. அதாவது பாலகனா இருக்கும்போது அந்த பருவம் முடிஞ்சு போச்சுன்னா அது இறந்த காலமாயிரும். அப்போ பாலகன் உள்ள நம்ம நமக்குள்ள இருந்த அந்த பாலகன், அதாவது குழந்தை பருவம் இறந்து போயிடுச்சு. அதே போல இளமை பருவம், குழந்தை அஹ், காலை பருவம், ஒவ்வொரு பருவமா செத்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளும் நாம் மரணத்தை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாள் நீ செத்துக்கிட்டு இருக்க, நீ உனக்கு அழுடா, நீ அவனுக்கு எதுக்குடா அழுட அப்படின்னு சொல்லி சொல்லுவார். எவ்வளவு ஒரு அருமையான கருத்து அது. இதான் ஜே கிருஷ்ணமூர்த்தி சொல்லுவார், அருமையா ஒரு வார்த்தை சொல்லுவார். எதுனா, what it means to die, what does it mean to die, மரணம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லுவார். அவரே சொல்லுவார் கடைசியில், it is absolute total detachment, it is absolute freedom. The moment you die, the second you are detached to everything. You are detached to family, detached to wife, children, your belongings, your education, everything, dreams, everything, assets, liabilities. That is total freedom. Every day you are getting detached to uh, detached from the uh, அந்த பர்டிகுலர் திங்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது ஒவ்வொரு நாளும் மரணத்தை நோக்கி நாம் நகன்று கொண்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். எவ்வளவு ஒரு உண்மையான கருத்து. அப்ப லிவிங் is dying அப்படின்னு முடிப்பார். மரணத்திற்கு பயந்தவர்களால் வாழ தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான வார்த்தையை சொல்லுவார். இப்ப இவர் நம்ம திருவள்ளுவர் கூட சொல்லுவார், நெருநல் உளன் ஒருவன் இன்று இளையனும் பெருமை உடைத்துள்ள. நேற்று இருந்தவன் இன்னைக்கு இல்ல, அதான்டா அந்த உலகத்தோட பொறுமை பெருமை, அதான் அது உண்மை, அதான் யதார்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இப்ப ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ஆர்டிக்கல் படிச்சேன். எதுக்கு இது சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா, இப்ப மக்கள் மத்தியில ஒரு மரண பயம், அது அது கொடுக்குற ஸ்ட்ரெஸ், அதனால வர பல விதமான நோய்கள். ரெண்டு நாளைக்கு முன்னாடி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் போட்டிருந்தாங்க, கேன்சர் வருவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்ட்டு. அதுல புகையிலை இது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாலும் ஸ்ட்ரெஸ், அதாவது கேன்சர் வந்து விடுமோ என்ற அச்சமும் ஒரு காரணமாக இருக்கிறது. மர்பி லா மர்பீஸ் லான்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது நம்ம எதை பத்தி அதிகமாக பயப்படுறோமோ அது கண்டிப்பா நடந்துரும் அப்படின்ட்டு. அதே போலதான் அந்த வார்த்தையும் போட்டிருந்தாங்க, கேன்சர் பற்றிய அந்த அச்சம், எனக்கு வந்து விடுமோ என்ற அச்சம், அதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது உடம்புல நம்ம செல்லுக்குள்ள சி ஃபோர் சி மிக்குன்ற மாதிரி புரோட்டோ ஆன்கோஜின்ஸ் எல்லாம் இருக்கான், அதெல்லாம் நம்ம வந்து பயந்துட்டே இருந்தோம்னா அது தூண்டி விடப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மரண பயம் இல்லாத ஒரு வாழ்க்கை, பிருகதாரண்ய உபநிஷத்து சொல்லுவான், நசிகேத்தன்ட்ட நம்ம எம யமதர்மனே சொல்லுவான், மரணத்தை விட மரண பயம் கொடூரமானது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால மரண பயம் இல்லாமல் ஒரு மிகுந்த மகிழ்ச்சியோடு நடக்கிறது நடக்கட்டும், வருவதை வரவில் வைப்போம், செல்வதை செலவில் வைப்போம், வரட்டும் சாகிறேன் வரும் என்று சாவதில்லை என்று சொல்லி மிகுந்த ஒரு மனதைரியத்தோடு இருந்தால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. மரணம் என்பது உண்மை, அது யதார்த்தம் என்று சொல்லி இன்னும் பேசுவோம் நண்பர்களே. வணக்கம், வாழ்க வளமுடன்.